கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம், நல்லதே நடக்கும். ஓய்வின்றி உழைக்கக்கூடிய kanni raasi அன்பர்களே, யாருக்கு எவ்வளோ தரணும், யாருக்கு எப்படி உழைக்கணும் அப்படின்னு பார்க்காம பிடிச்சிருந்தா எத்தனை மணியானாலும் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், என் உறவுகள், என் சொந்தங்கள் kanni raasi. kanni raasi யை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள், அதை விட பிடித்து காப்பாற்றக்கூடியவர்கள், பேருக்கு காப்பாற்றக்கூடியவர்கள் அல்ல. அப்படிப்பட்டவர்களுக்கு பேர் கிடைக்கக்கூடிய நேரம், ஊர் போற்றக்கூடிய நேரம், உலக அளவில் நமக்கு ஒரு பெரிய பண்பு, அன்பு, பாசம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு ஏதோ ஒரு அபிப்பிராயத்தையும் நம்ம மனசில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தையும் நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம் kanni raasi க்கு. 17/11/2025 கார்த்திகை 1 முதல் சனி பகவான் வக்கரத்தில் இருந்தவர் நிவர்த்தி அடைகிறார். அதாவது இட்லி பானையில் இட்லியை நம்ம மாவு ஊற்றி அது ஆவி வந்த பிறகு அதை எடுத்து இந்த தட்டில் கொட்டுவாங்க பாருங்கள், அதில் நமக்கு ரொம்ப பிடிக்குமா? அதை விட வாழை இலையை போட்டு 2 இட்லியை வச்சு கொஞ்சம் சட்னி சாம்பாரையும் ஒரு மிளகா பொடியும் வைக்கும்போது பிடிக்குமானா, இந்த இட்லி பானையில் தட்டில் கொட்டும் போதே நமக்கு சந்தோஷம் வரும் பாருங்க, அதுதான் ரொம்ப அற்புதமான சந்தோஷம். வாழை இலையில் வைக்கிறது அடுத்த கட்டம்தான். அந்த சந்தோஷத்தை இப்போ சனி பகவான் கொடுக்க போகிறார். ஆவி வழியில் வந்து டக்குன்னு இட்லி பானையிலேருந்து அந்த தட்டுலேருந்து கொட்டுற அந்த காட்சி அப்படின்னா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சுட சுட எதிர்பார்க்காத விஷயம். நம்ம பேர் சிபாரிசுக்கு வந்துடும். நம்மளை சில பேர் பரிந்துரைப்பார்கள். நம்மளை வந்து இந்த kanni raasiக்காரவங்க இது தகுதியானவர்கள், உங்கள் தகுதி உயரப்போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்தவர்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் இருந்தவர்களுக்கு நல்ல யுக்தியில கையாண்டு சில கோர்ட்டு கேஸ், உங்களை யாராவது தொந்தரவு பண்ணவங்க, கேஸ் போட்டவங்க, உங்களுக்கு இது வரைக்கும் வாய்தா கொடுத்தவங்க, அது என்ன சொல்லுவாங்க, இழுக்கடிச்சுக்கிட்டே இருந்தவங்கெல்லாம் இப்போ உங்கள் பக்கம் வரப்போகிறாங்க. விட்டா போதும், தொல்லை போதும்னு கூட அவங்க முடிக்கிறதுக்கு கூட தயாராகிடுவாங்க. பல பேருக்கு கோர்ட்டு கேஸ்லாம் இப்போ கிளியராக போகுது இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு. இல்லறத்தில் சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு இல்லற பிரச்சனைகள் முழுமையாக தீர்வடைய போகுது.
இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு கணிசமான பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. கேட்ட இடத்துல, தெரிஞ்ச இடத்துல பணம் கிடைக்க போகுது. பேங்க்கு லோன் சம்மந்தமாக ஏதாவது அலைஞ்சிக்கிட்டே இருந்த உங்களுக்கு இப்போ பேங்க்கு லோன் கிடைக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் கன்னிராசிக்காரர்களுக்கு புது உறவுகள் கிடைக்க போகுது. நல்ல அன்பு, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். சுவாமி நான் எதிர்பார்க்கவே இல்லை சுவாமி, இந்த லக்கு நான் எதிர்பார்க்கல சுவாமி அப்படி நீங்களே சொல்லுவீங்க. இந்த சனி பகவான் ஜாடிக்கேற்ற மூடிகளையெல்லாம் கொடுக்க போகிறார். ஜாடி இருக்குது, மூடி இல்லை சாமி, இப்போ மூடியை கொடுக்குற நேரம். பத்திரப்படுத்திக்கிங்க. கிடைக்கிற வாய்ப்புகளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. யாருக்காகவும் எந்த நேரத்துலையும் எதையுமே இழந்துடாதீங்க. உங்கள் பொறுப்புகள் கூட போக போகுது. சில பேருக்கு கட்டாயமாக சில விஷயத்தை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஃபோன் மூலமாக கூப்பிடுவான், இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லுவான். அது நல்லது. நீங்கள் ஏதாவது இதெல்லாம் நம்ம இவங்களெல்லாம் சந்திச்சிடக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்க, அவங்க உங்களை சந்திக்க வைப்பாங்க. அப்போ வருத்தமாக கூட சந்திக்க போவீங்க. ஆனால் அவங்கள சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு சொல்லுவீங்க, என்னப்பா இது எதிர்பார்க்கவே இல்லை, இந்த வாய்ப்பு ஆண்டவன் கொடுத்துருக்குறான் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்தை ஒருத்தன் கூப்பிடும் போதோ ஒருத்தன் பேசும் போதோ நமக்கு பிடிக்காது இந்த நேரத்தில். ஏன்னா நீங்கள் வேறு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க. அந்த நேரம் இன்னொருத்தன் கூப்பிடுவான். ஒரு உதாரணத்துக்கு வச்சிங்க, சினிமா பார்க்க போகலான்னு நினச்சிருப்பீங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, படத்துக்கு போகலாம், சந்தோஷம்தான். அந்த நேரம் ஒரு ஃபோன் வரும், இந்த வேலையை பண்ணி கொடுத்துட்டு போ அப்படின்னு. பிடிக்காமல் போவீங்க. அந்த வேலையை எவனாலையும் பண்ணியிருக்க முடியாது, நீங்கள் பண்ணுவீங்க. அதில் பாராட்டு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், அதில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், உங்கள் பேர் பேப்பரில் வரும். இப்படி ஒரு நல்ல காலம் விடலாமா விடலாமான்னு கேட்குறேன். நல்ல நேரம் வரதே பெரிய விஷயம். அது கன்னிராசிக்கு எதை எடுத்தாலும் நமக்கு பண விரயமாக போகுது. அதில் இந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது சனீஸ்வர பகவான் பார்த்து விட்டு, இந்த புள்ள ரொம்ப நல்ல பிள்ளையாக இருக்கிறான், நல்ல பொண்ணாக இருக்குது, இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுப்போன்னு இப்போ வாய்ப்பை கொடுக்க போகிறாரு. இதை நம்ம சந்திக்காமல் போகிறது, இதை வருத்தமாவா பார்க்குறது? செஞ்சு பார்த்துருமே, என்ன பெரிய விஷயம். எவ்வளோதோ நேரத்தை வீணாக்கியிருக்கோம், எவ்வளோதோ காலத்தை வீணாக்கியிருக்கோம். நீங்கள் இப்போ இங்கே பெங்களூர்லேருந்து சென்னை போகிறீங்க. ஒரு காலகட்டம் ஒரு இடத்துக்கு சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறீங்கன்னு வச்சுப்போமே, ஓசூர் வரைக்கும் போயிட்டீங்க. அப்போது ஒரு ஃபோன் வருது, சென்னைக்கு திருப்பி வா அப்படின்னு. பதட்டப்படாமல் வாங்க, அங்கே தான் வாழ்க்கையே ஆரம்பிக்கும். ஐயோ இதோ வந்தாச்சு பெங்களூரு, நான் இப்போ பெங்களூர் போகிறேன் சார், வரல சார் அப்படின்னு சொல்லாதீங்க. என்ன சார் செய்தி, நான் ஓசூரில் இருக்கேன் சார், உங்களுக்காக வேணால் வரவா, கண்டிப்பாக வாங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிடுங்க. எப்படி கண்டிப்பாக வாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக போயிடுங்க, அவ்வளோதான். இது மாதிரி சில நல்ல விஷயங்களால் உங்கள் வாழ்க்கையை மாறப்போகுது கன்னிராசி அன்பர்களே. ரிஸ்க்கு தான், ஆனால் ரிஸ்க் எடுக்கிறதுனால சக்ஸஸ் ஆக போகிறீங்க. யாருமே எடுக்காத ஒரு ரிஸ்க்கை கன்னிராசி எடுக்க போகிறீங்க, அதனால் பிரபலமாக போகிறீங்க. பணம் பைய நிரப்ப போகுது, நல்லது கிடைக்க போகுது, சுகமாக வாழ போகிறீங்க. நம்புங்க, சனி நல்லதை கொடுக்க போகிறார். காகத் வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா.
சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு 11 தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்ரி சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது. சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க.
நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.